இந்தியை தவிர இந்தியாவுக்குள்ள வேற நீ எந்த மொழி பேசினாலும் சரி, அத்தனை பேரையும் மொழி ஊமையாக்கி குழிக்குள்ள தள்ளுறதுக்கான ஒரு நாளை கொண்டாடுறாங்க. அந்த நாளுக்கு பேர் என்ன தெரியுமா? hindi diwas. இந்தியாவிலேயே hindi மட்டும்தான் ஒசந்த மொழி, மற்ற மொழியெல்லாம் அதுக்கு கீழே தான் அப்படின்றத அடிச்சு சொல்லியிருக்காரு ஐயா அமித்ஷா. இவ்வளவு ஏன், இன்னும் கொஞ்ச நாள்ல india முழுக்க hindi இருக்கும், அதுக்கு நான் பொறுப்பு, அதுக்கான வேலையை நான் பார்க்குறேன். இத்தனை நாள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எல்லா மொழினாலையும் india வளருதுன்னாங்கல்ல, இப்போ கூடவே இன்னொன்று என்ன சேர்த்துட்டாங்க, hindi இல்லைன்னா எந்த ஒரு மொழியும் இன்னைக்கு இருக்காது, அழுகி போயிருக்கு, சீரழிஞ்சு போயிருக்கு, காணாம போயிருக்கும். அத்தனை மொழியையும் வாழ வைக்கிறது hindi மொழி தான். இப்போ இந்தின்றது பூந்தி மாதிரி உதிர்ந்து கிடக்கு அங்கங்க, அதை ஒட்டுக்கா சேர்த்து லெட்டா பசஞ்சாத்தான் india வல்லரசாகும். hindi பேசாம நீ இந்தியாவுக்குள்ள இருக்க முடியாது. அப்படி இல்லையா, ஏத்துக்கலையா, வெளியே ஜாவோ india விட்டு அப்படின்னு அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் பூஸ்ட் கொடுத்துருக்காரு. hindi மட்டும்தான் இருக்கணும். என் ஆஃபீஸில் எந்த ஒரு ஃபைலும் இங்கிலீஷ்லேயே கிடையாது, எல்லா ஃபைலையும் நான் இந்தியில் மாற்றிட்டேன். கூடிய சீக்கிரம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் நான் india மாற்றுவேன், இதையும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்தி எந்த ஒரு மொழிக்கும் எதிரி கிடையாது, எல்லா மொழிக்கும் நண்பன். ஏற்கனவே முச்சந்தியில வச்சு மூச்சு திணற திணற அடிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லா ஊர்லையும். இப்போ இதை வேற கொண்டாந்து ரொம்ப இதுவா வைர விழா எடுக்க போறாங்களாம்ப்பா. எதுக்கு சொல்லவா? வாங்க சொல்றேன்.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூப்பு. இந்தியாவை வலுப்படுத்தணும்னா இந்தியா வலுப்படுத்தணும், இந்தியா வலுப்படுத்தணும்னா india நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்தியா வலுப்படுத்துறதுனால மற்ற மொழிகளும் நல்லா பாதுகாப்பாக இருக்கும், நல்ல நெகிழ்வானதாக இருக்கும், நல்ல வளமானதாக இருக்கும். மொத்தத்தில் hindi இல்லை அப்படின்னா மற்ற மொழியெல்லாம் இந்தியாவில் செத்து போயிடும். அதுக்கு உயிர் நாடியாக இருக்கிறதே hindi தான். அதனால எல்லாரும் hindi கற்றுக்கங்க அப்படின்னு ரோட்டில் போகிறவன் எவனாச்சும் சொன்னான்னு வைங்களேன், அவனை கூப்பிட்டு வச்சு மண்டையில தட்டி இதே வேலையாக போச்சு உனக்கு, எவ்வளோ தூரம் சொன்னாலும் திருந்த மாட்டியா, மண்டையில் ஏதாச்சும் இருக்கா இல்லையா அப்படின்னு வந்து நம்ம அவனை கேட்டு அவனுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணலாம். ஆனால் நாட்டை ஆள்றவங்க கிட்ட நம்ம என்ன சொல்ல முடியும்? ஐயா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், இத்தனை நாளாக india இப்படித்தான் இருந்துச்சு, இப்படி இருக்கும்போது தான் india நல்லா இருக்குது, நீ ஒன்றா கொண்டு வரணும்னு நினச்சி நல்லா இருக்கிறவங்கள நாசமாக்கிட்டு போயிடாத அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட போய் எடுத்து சொல்ல முடியுமா? அதில் என்ன சொல்கிறாங்க, மற்ற லாங்குவேஜில் உள்ள அந்த இலக்கியம், இலக்கணம், அதுக்கான கலாச்சாரம், இதையெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னா நீங்கள் இந்தியை ஏற்றுக்கணும். ஏன்னா hindi உங்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்கும், அது உங்களை பத்திரமா வந்து பார்த்துக்கும். நீங்கள் அழியாமல் கொள்ளாமல் நீங்கள் வந்து ஒரு ஹிஸ்டரி ஆகாமல் இருக்கிறதுக்கு, அதாவது இப்படி ஒன்று இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லாத அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்திய அணைச்சிக்கங்க அப்படின்னு ஐயா பேசுகிறார். அதாவது நான் ஐயா என்ன சொல்றேன்னா, hindi வந்து யாருக்கும் எதிரி கிடையாது, எந்த ஒரு உள்ளூர் மொழிக்கும் hindi மொழி எதிரி கிடையாது. எப்படி ஆக்கிட்டாங்க பாருங்க, hindi மட்டும்தான் தேசிய மொழி, மற்ற எந்த மொழியும் தேசிய மொழி, மற்றதெல்லாம் வந்து பிராந்திய மொழி. அங்கே மேலே போய் உட்காந்து கேட்டு பாருங்க சார், உங்களுக்கு நீங்கள் கேட்டீங்கன்னா தருவாங்க, உங்களுக்குமே வந்து அந்த இதெல்லாம் கொடுப்பாங்க, ரெக்கார்டெல்லாம் கொடுப்பாங்க. ஐயா அலுவல் மொழியில் தேசிய மொழியில் எல்லாம் இருக்குது. ஏன்னா அந்தந்த ஸ்டேட்டுக்கு ஏற்றாப்புல தான் எல்லாத்தையும் இது வரைக்கும் ரன் பண்ணிட்டு இருந்தா அங்கே அன்னைக்கு உள்ளவங்க அது எல்லாத்தையும் பார்த்து ஒன்றா இணைச்சது ஒத்துமையாக இருக்கணும், பலமாக இருக்கணுன்றதுக்காகத்தான். ஆனால் ஒரே மாதிரியாக இருக்கணுன்றதுக்கு கிடையாது. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு விதமான வரலாறுன்னு ஒன்று பின்னாடி இருக்குது. இப்போ hindi வந்து பாதுகாக்குன்னு சொல்றீங்களா, போய் கேட்டு பாருங்க. இந்தியாவில் நாசமாக போனவங்க, அதாவது இந்தியாவில் இல்லை, இந்தியாவில் நாசமாக போனவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவனோட சொந்த மொழி எது, அவன் பூர்வீகம் எது, அவன் வரலாறு எது, அவன் கலாச்சாரம் எது, எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்போ எவனோ நாடோடி பையன் மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து சேர்ந்துட்டாங்க. நாடோடி பயலை உள்ளுக்குள்ளே உண்ணாந்து இழுத்து, அதை ஒன்றுமே இல்லாதவனை, அதை அப்பா அம்மா இல்லாமல் குடும்பம் இல்லாமல் அனாதையாக இருக்கிற ஒரு ஆளை நாம் ஒரு குடும்பமாக சேர்த்து எடுத்துக்கிறது நல்ல விஷயம். ஆனால் நல்ல குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறவனை அவங்க அத்தனை பேரையும் கொன்று விட்டு ஒரு பிள்ளைய அனாதையாக்கி அந்த பிள்ளைய கொண்டாந்து என் குடும்பத்தில் சேர்த்துக்கிறேன்னு சொல்கிற பத்தியா, அது எந்த விதத்தில் நியாயம்? இந்த hindi திவாஸ்னு ஒரு இதை விழாவை கொண்டாடுறாங்க. இது 1949 செப்டம்பர் 14 அந்த அங்கே அரசியலமைப்பு சட்டத்தில் india ஒரு மொழியாக சேர்த்துக்கிட்டாங்க, அலுவல் மொழியாக சேர்த்துக்கிட்டாங்க. அது மட்டும்தான் அலுவல் மொழி அப்படின்னு எங்கேயும் அறிவிக்கல. அதுக்கு வைர விழா எடுக்க போறாங்களா. அதுல ஐயா அமித்ஷா பயங்கரமான ஒரு பேச்சு, hindi தான் எல்லாத்துக்கும் முதன்மையான இது. அதாவது அந்த இந்தியை எப்படி வந்து மற்ற மொழியை காப்பாத்துதுன்றதை எங்கிட்டு சொருகி சொல்ல வர்றாருன்னா, இங்க புதிய கல்விக் கொள்கை இருக்குல்ல, அந்த புதிய கல்விக் கொள்கையில ஐயா மோடி அந்தந்த தாய்மொழிகளில் வந்து கல்வி கற்கலாம் அப்படின்னு சொல்லி தாய்மொழியில கல்வி கற்கிறத ஊக்குவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் இத்தனை நாளாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம், பிரெஞ்சில் கற்றுக்கிட்டு இருந்தோமா, ஜாப்பனீஸில் கற்றுக்கிட்டு இருந்தோமா, தமிழில் கற்றுக்காம தெலுங்கு, உருது, மலையாளம், கன்னடம்னு தமிழ்நாட்டில் அப்படி ஏதாவது கிளாஸ் இருக்கா என்ன? இல்லை கேரளாவில் தமிழில் கற்றுக்க கொடுக்குறாங்களா, இல்லை கர்நாடகாவில் தெலுங்கில் கற்றுக் கொடுக்குறாங்களா, இல்லை ஆந்திராவுக்கு போனீங்கன்னா போஜ்பூரியில் எதுவும் கற்றுக் கொடுக்குறாங்களா, எதில் கற்றுக் கொடுக்குறாங்க? இத்தனை நாள் வரைக்கும் அவன் அவன் ஸ்ட்ராங்காக தான் இருந்தான். நல்லா எல்லாரும், அதாவது அறிவுள்ளவங்க அத்தனை பேரும் சொல்கிறது, எவன் ஒருத்தன் அவன் தாய்மொழியில் நல்லா டீப்பாக நாலேஜ் வச்சுருக்கானோ, எது நல்லா தெரியுதோ அவன் நல்ல அறிவுள்ளவனா வருவான்னு சொல்லுது. மற்றதை கொண்டாந்து திணிக்காதீங்க. அதாவது இப்போ தாய்மொழின்றது தண்ணி மாதிரி உடம்புல தேவைப்படும். இந்த மற்ற மொழியெல்லாம் காப்பி டீ மாதிரி அப்பப்பைக்கு வந்து நம்ம குடிச்சிட்டு பேச, எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம அதை குடிச்சிட்டு அதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். வேணும் வேணான்றது எங்களோட விருப்பம். இப்போ அதை கொண்டாந்து இப்போ மறுபடியும் ஐயா அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, அது எல்லா மொழிக்குள்ளேயும் hindi இருக்கு, எல்லா மொழிக்குள்ள அப்படி கிடையாது, எல்லா மொழியிலேருந்து எடுத்ததுல தான் இந்தியே இருக்கு அப்படி சொல்லணும். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மொழிக்கும் இந்திக்கு தொடர்புண்டு உள்ளது. ஏன்னா அங்கங்கே பிச்சு ஒரு கதம்ப மாதிரி கொண்டாந்து கொடுத்தது தான் hindi. இந்திக்கு அதாவது ஒவ்வொரு இங்கே எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். குஜராத்தி எடுத்துக்கோங்க, போஜ்பூரி எடுத்துக்கோங்க, ராஜஸ்தானி எடுத்துக்கோங்க, இங்கே எந்த பக்கம் தெலுங்கர்கள் எடுத்துக்கோங்க, தமிழர்கள் எடுத்துக்கோங்க, கன்னடர்கள் எடுத்துக்கோங்க, கேரளா அங்கே இருக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி உண்டு. அவன் அவன் அதை காப்பாற்றிக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளோ ட்ரை பண்ணி போராடிட்டு இருக்கான். எங்கேருந்து? வெளியிலேருந்து வந்தவங்ககிட்ட கிடையாது, உங்ககிட்டேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் உசுரை கொடுத்து போராட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இவங்க ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் வந்து அதை உள்ளே கொண்டாந்து திணிச்சிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி திணிக்கிறப்ப பிரித்து மேய்ஞ்சிடுறாங்க எல்லா இடத்துலையும். சில இடங்கள்ல அவங்க அதை அசால்ட்டாக விட்டுடுறாங்க. அசால்ட்டாக விட்டதனுடைய விளைவு நாம் யார் அப்படின்ற ஒரு அடையாளத்தையே தொலைச்சிட்டு நிற்கிறாங்க பல பேர். அதுதான் உள்ளது. அதைத்தான் இப்போ வேற வேற மாடலில் டிசைன் டிசைனாக கொண்டாந்து நம்மக்கிட்ட திணிக்க பார்க்குறாங்க. கேட்டால் நாங்கள் திணிக்கலேம்பாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த 8வது அட்டவணை இருக்குல்ல, அந்த 8வது அட்டவணையில் இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனையும் ஈஸியாக இந்தியாவில் இருக்க எல்லா லாங்குவேஜ்லேயும் நாங்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் முழுக்க ஹிந்தியில் மாற்றிட்டோம். நீ ஹிந்தியில் மாற்ற வேணாம், இங்கிலீஷை எல்லாத்தையுமே, இங்கிலீஷுன்றது செகண்ட் லாங்குவேஜ் தானே india, அதை முதல்ல ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு லாங்குவேஜ் இருக்குது. ஆனால் எல்லா ஸ்டேட்லேயும் செகண்ட் லாங்குவேஜ் தான் இங்கிலீஷ் தான் இருக்குது. அப்போ காமனான லாங்குவேஜ்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு லாங்குவேஜில் பண்ணுறதுல என்ன உனக்கு பிரச்சனை? வெளியில் வேற எவனாச்சும் ஒருத்தன் வேணும் அப்படின்னா hindi ஒன்றும் இல்லை, hindi பேசுகிறான் பத்தியா, அவனுக்கு hindi எழுத படிக்க வராதையா, அவனுக்கு வராது. நீ மற்ற மதர் டங்குக்கு போறியல்ல, நீங்கள் உங்கள் மதர் டங்கில் இது பண்ணி படிச்சுக்கங்கன்ட்டு. இங்கே இருக்கிறதுல 75% பேருக்கு படிக்க வரும். இன்னைக்கு இருக்கிற தேதிக்கு 90% பேருக்கு படிக்க வரும். ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு ஹிந்தியை ஒழுங்காக படிக்கவே வர, முதல்ல அங்கே இருக்கிறத சொல்லிக் கொடு, அதுக்கப்புறம் நீங்கள் எங்களுக்கு வரலாம். அவங்கள பூரா நாலேஜபிள் ஆக்குங்க. அதே மாதிரி இந்தியா படித்தா நாலேஜ் வளருன்றாங்க. ஒட்டு மொத்தமாக இந்தியா வளர்கிறதுக்கு ஒரே ரீசனு அந்த அடிநாதமாக இருக்கிறது இந்தியா தான் இருக்கும். அதனால தான் நாங்கள் இந்தியா உங்களுக்கு எப்படியாவது கொண்டாந்து சேர்க்கணும்னு ஆசைப்படுறோம். இத்தனை நாள் வரை இந்தியா இது அறிவுஜீவியாக இருந்ததா இல்லையான்னு யோசிச்சு பாருங்களேன். இந்தியாவில் இருக்காங்களா முட்டா பயலாக இருந்திருக்காங்களா, இல்லை எதுவும் முடியாமல் இருந்திருக்காங்களா? இது வரைக்கும் எதையும் பிரேக் த்ரூ பண்ணலையா, ஐஸ் பிரேக் பண்ணல, என்ன பண்ணலை இந்தியாவில் இருக்கிறவங்க? அவன் அவன் என்னென்ன அறிவுக்கு அதுக்கு என்னையா சம்பந்தம்? இதை கொண்டாந்து இந்தியா இது ஒரு வேலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற உருப்படியாக ஒரு வேலையை பார்க்கறது நம்மளால முடியலையா? பத்தாவதுக்கு இழுத்துட்டாங்க, அங்கே கொண்டு போயிட்டாங்க. தலைவர்கள்லாம் இருக்கிறாங்கப்பா, யார் யார் காந்தியை கொண்டாந்து இழுக்கிறாங்க, இவரை சுபாஷ் சந்திர போஸை கொண்டாந்து இழுக்கிறாங்க, இவரை அப்புறம் கிருப்மானியை கொண்டாந்து இழுக்கிறாங்க, இன்னும் ஏகப்பட்ட பேர் ஆச்சாரியரை கொண்டாந்து. இவங்கெல்லாம் வந்து இந்தியாலாம் வந்து கிடையவே கிடையாது. அவங்களாம் இந்திய ஆளுகளே கிடையாது, அவங்களாம் வேறு வேறு மொழி பேசுகிறவங்க. இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக இந்தியா ப்ரொமோட் பண்ணாங்க. ஏன் காமராசர் ஐயா இல்லை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இல்லை, இன்னும் எவ்வளோ பேர் இங்கேருந்து நேஷ்னல் பாலிடிக்ஸுக்கு வந்து பேசியிருக்காங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு என்ன hindi தான் எங்களுக்கு வேணும், தமிழ்நாட்டில் தமிழ் அழிச்சிருங்க, எங்களுக்கு hindi சொல்லிக் கொடுங்கன்னு எங்கேயாவது விழுந்து கெஞ்சினாலும் என்ன, போராட்டம் பண்ணாலும் என்ன, hindi வேணும்னு ஒரு போராட்டம் பண்ணாலும் என்ன, இந்தியாவில் எங்களுக்கு இந்தியா ஒட்டு மொத்தமாக வந்து ஒரே நாடாக மட்டும் இருக்கக்கூடாது, ஒரே மொழி பேசுகிற இருக்கிற, அதாவது உண்மையிலேயே அந்த ஆறாத அறிவை பயன்படுத்துகிற எவனும் இவ்வளவு ஆக்கோத்தனமாலாம் பேச மாட்டாங்க. இப்படி எவன் ஒருத்தனுக்கு முழுக்க முழுக்க அந்த வெறி இருக்குதோ, அதாவது இந்தியாவில் அந்த யூனிட்டி அண்ட் டைவர்ஷன் பாங்க இல்லை, இப்போ அந்த டைவர்ஷனை தான் டைவர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேற எதுவுமே கிடையாது. இருக்கிற எல்லாத்தையும் எப்படியாவது இழுத்து போட்டு, ஏன்னா வேற வேற இதுவாக இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. எல்லாம் ஒரே மாதிரியா இருந்தால் ஒரே சிந்தனையாக போயிடும்ல. அவங்கள மாதிரியே, ஏன்னா அங்கிட்டு இருக்கிறவங்கள மாதிரியே இங்கிட்டு இருக்கு மாற்ற மாட்டேங்கிறாங்க, இவங்க மாட்ட மாட்டேங்கிறாங்க. அங்கே உள்ளவங்களாம் நல்லா மாட்டுறாங்க. ஆனால் இப்போ பிரச்சனை என்னன்னா, இங்கே உள்ளவங்களை பார்த்து அங்கே உள்ளவங்க கொஞ்சம் கொஞ்சமாக திருந்த ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்போ இதை கொண்டாந்து வைக்கிறதுக்கான ஒரே ஒரு ரீசனு, அந்த இந்திய அந்த மொழி பற்றை வச்சு நாம் மறுபடியும் எதையாச்சும் ஒன்றை வந்து செய்யலாம். எலெக்ஷன் வருது இல்லையா, ஒவ்வொரு இடத்துலையும் போங்க, மகாராஷ்டிராவில் போங்க, மராட்டி செருப்பால் அடிப்பான். போய் கேட்டு பாருங்க, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. அவன் அவன் பேசுறதை அவன் அவன் பிடிச்சி வச்சுக்கிறதுக்கு ஆல்ரெடி எல்லாமே முக்கால்வாசி அழிஞ்சு போச்சு. ஏன்னா அது அது காலத்துக்கு ஏற்றாப்புல மாறிக்கிட்டு தான் வருது. இருந்தாலும் இது நம்மோடது, கோணலாக இருந்தாலும் என்னோடதுன்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்கல்ல, அதே மாதிரி தான் எப்படி பேசினாலும் இது ஏது, இங்கிலீஷ் பேசினாலும் தமிழ் அண்டான்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் அவன் ஊருக்காகனு அதை அதை பேசிக்கிட்டு இருக்கான். பஞ்சாபில் போயிட்டு பஞ்சாபி பேசாத இந்தியை ஏற்றுக்கன்னு சொல்லி பாருங்களேன். இங்கே உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் எதையும் மாற்றக்கூடாது சார். துணைக்கு எவ்வளோ பேரை கூப்பிடுறாங்கன்றிய, பத்தாவதுக்கு 10 வருஷமா ஐயா இந்தியா மொழிகளை பாதுகாக்கிறதுக்கு படாத பாடுபட்டாராம். நீங்கள் ஒதுக்குன அவ்வளவு நிதியை எடுத்து ஒரு தடவை ஓப்பனாக ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க பார்ப்போம். எவ்வளவு நிதிக்கு எவ்வளவு நீங்கள் பாடுபட்டு எவ்வளோ ஒதுக்கியிருக்கீங்க, எவ்வளோ மொழிக்கு பார்த்துருவோமே. இங்கே உள்ளவங்க ஏதாச்சும் ஒன்று கிடைச்சா இந்த இது வந்து பெருசாகும்னு நினச்சா அதை ஒட்டு மொத்தமாக மூடி மறைச்சிட வேண்டியது. அப்படித்தானே பல இடங்களை நீ ஆராய்ச்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு 5 அடி தோண்டிட்டு ஐயோ இது நமக்கு ஆபத்தால் போய் முடியும்னு சொல்லி அவனுக்குள்ளேயே போட்டு ஊற்றி முடிச்சிட வேண்டியது. இதுதானே பண்ணிட்டு இருக்கிய. ஆனால் இவ்வளவு பேசுனாலும் அவங்க வந்து அந்த வைர விழா வந்து எது கொண்டாடுனா இந்த 2024 செப்டம்பர் 14 75 வருஷம் முடியாத அறிவிச்சு அதுக்காக அந்த வைர விழாவை கொண்டாடி இதை எப்படி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்கன்னா, இந்தியாவோட பொதுமொழியாக கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் தகவல் தொழில்நுட்ப இதுவாக கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல் தொடர்பாகவும் கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் சர்வதேச மொழியாக மாற்றணும். இதெல்லாம் வந்து அவங்களோட அஜெண்டால உட்காந்து ஒட்டு மொத்தத்தில் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பூரா மண்டகசாயமாக தெரியணும். இதை படிச்சு விட்டு எவனு நம்ம சொல்கிறத நம்பி ஒரு கடவுளாக ஃபாலோ பண்ணி எதிர்த்து கேள்வி கேட்காம எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு ஒத்துக்கிட்டு அவங்க நடந்தாங்கன்னா கையை கொண்டு கீழே வச்சு காலை தரையில் போடாமல் தாங்கிக்கிட்டு இப்படி பண்ணணும் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த ஒரு காலத்துலையும் நடக்காது, எப்பயும் நடக்காது. எனக்கான அடையாளத்தை நான் இழக்கிறதுன்றது என் அப்பா அம்மா யார் அப்படின்னு தெரியாத மாதிரி. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. அப்படி தெரியாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு சாரி யாருக்கு வேணாலும் பெருமையாக இருக்கலாம், ஆனால் அது எங்களுக்கு பெருமையாக இல்லை. தன்மானம் உள்ள ஒவ்வொருத்தனுக்கும் அது ஒரு இது பிரச்சனையாக தான் இருக்குது. கடைசி வரையும் அதெல்லாம் வரமாட்டாங்க. இன்றைக்கி அவங்க நல்லா இந்தியை கொண்டாடிக்கங்க. ஒரு பேச்சு சொல்கிற அந்த கலாச்சாரன்றீங்களா, இலக்கண இலக்கியன்றீங்களா, அதெல்லாம் எங்கெங்கே இருக்குது? முதல்ல இருக்கிறது எல்லாத்தையும் இந்தியில கொண்டு போய் சேருங்க. அதுக்கப்புறம் இந்தியில இருக்கிறது ஏதாச்சும் நாங்கள் இங்கே கொண்டாந்து வெறும் பேசுறது பழகிறத மட்டும் வச்சு என்ன பண்ணுறது? அவன் அங்கங்கே போனால் அவன் கற்றுக்குவேன், அதை பற்றியெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ அங்கேருந்து வர்றவன் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து மகாராஷ்டிரா போகிறவன் அங்கே மராட்டி பேசுகிறான், தமிழ்நாட்டிலேருந்து டெல்லிக்கு போகிறவன் ஹிந்தி பேசுகிறான், ஊப்பிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றவன் தமிழ் பேசுகிறான். எங்கெங்கே போகிறானோ அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவன் அடாப்ட் ஆகிக்கிறான். அது அவனோட பிரச்சனை. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டு மொத்தமாக எல்லாமே இந்தியில் இருக்கணும், எக்ஸாம் முதற்கொண்டு இந்தியில் இருக்கணும், ஒட்டு மொத்த சென்ட்ரல் இதுவும் இந்தியில் இருக்கணும். அப்படின்னா ஒன்று பண்ணுங்க, இந்த இந்தியில் இருக்கிறது எதையுமே அந்த பார்லிமெண்ட்டில் உட்காந்து பேசுகிறீங்கல்ல, எப்பா ஹிந்தி பேசுகிறவங்க மட்டும் எங்கள் கூட வாங்க, நாங்கள் தனியாக போய்க்கிறோம், மற்றவங்களாம் தனியாக இருந்தாங்க சொல்லி தான் பாருங்களேன். இந்திய பார்லிமெண்ட்டில் சொல்லி பாருங்க, இந்தியை ஏற்றுக்கிறவங்க ஒட்டு மொத்தமாக இந்திய மொழியாக வந்து இந்தியை ஏற்றுக்கிறவங்க எல்லா இடத்துலையும் ஹிந்தி மட்டுமே இருக்குன்னு நினைக்கிறவங்க அவங்களுக்குலாம் தனி பார்லிமெண்ட் உட்காந்து நீங்கள் மட்டும்தான் கொக்கோ விளையாடணும், வேற ஒருத்தரும் கூட வரமாட்டான். ஏன்னா அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் போய் மேற்கு வங்கத்தில் போங்க, பெங்காலில் பேசாதீங்க, இனிமேல் இந்தியில் பேசுங்க சொல்லி பாருங்களேன். ஆல்ரெடி பல இடங்களை ஏன் ஹிந்தி எல்லா இடத்துலையும் பரவிருச்சு அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் எல்லா இடத்துக்கும் போயிட்டாங்க, அங்கேருந்து பொழைக்க முடியல. நல்லா சில மாநிலங்கள் தானாக சுயமாக எந்திரிச்சு நிற்குது, அதில் போய் நின்று அதில் அவன் வருமானத்தை பெருக்கி குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக எல்லா இடத்துலையும் பரவி நிற்கிறான். அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்களும் போகிறாங்க, வர்றவன் கற்றுக்கிறான், போகிறவன் கற்றுக்கிறான். அதை விட்டு விட்டு சும்மா நீங்கள் கற்றக்கூடாது, இதை தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது சரியா? எவனுக்கு எது எது தேவையோ அது இது பண்ணிப்பான். இவன் என்ன பண்ணிட்டாங்க, மேலே அந்த இதை பண்ணிட்டோம்னா கீழே இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக அதை கற்றுக்கிட்டே தானே ஆகணும், வேறு வழியே கிடையாது. இதை படித்தாதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, இதை பண்ணாதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை. உனக்கு ஏதாச்சும் வெளியில் உனக்கு வேலை ஆகணும் அப்படின்னா நீ இதை பண்ணாதான் உண்டு உன்னை ஃபோர்ஸ் பண்ணுறப்போ இது திணிக்கிறதா இல்லை எடுத்து கொடுக்குறதா, ஆப்ஷனா இல்லை கண்டிஷனா, நீங்களே யோசிச்சுங்க. இதைத்தான் ஐயா இங்கே உட்காந்து இப்போ ரொம்ப பெருமையாக வேற சொல்லியிருக்காரு. நாம் இதை செய்வோம், நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரம் இந்தியா முழுக்க இதை செய்வேன். செஞ்சு பாருங்க, அதுக்கப்புறம் தெரியும். நன்றி.
Taste Daily. Taste the Daily.